அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுளின் கோயில் தூயது, நீங்களே கோயில். 1 கொரிந்தியர் 3:17. எம் தெய்வமே, உமது மாறாத அன்பிற்காக உம்மை வாழ்த்தி போற்றி ஆராதித்து நன்றி கூறுகிறோம். நீர் இறைவன் உறையும் கோயிலாகவே எம் மண்ணுலகில் இருந்தீர். வானக தந்தையிடம் அன்பையும் தூய்மையும் நேர்மையான வாழ்வையும் அர்ப்பணித்து வாழ்ந்தீர். உமது தூய்மை என்னிடம் பாவம் உண்டு என்று யாரால் சொல்ல முடியும் என்று தைரியமாய் சொல்லும் அளவுக்கு உமக்குள் பரிசுத்தமும் துணிவும் இருந்தது. யாராலும் உம்மிடம் ஒரு குற்றமும் குறையும் கூட பார்க்க இயலவில்லை. நீர் என்றுமே வானக தந்தையை தாங்குகிற திருக்கோவிலாகவே வாழ்ந்தீர். என்றும் எங்களையும் நடமாடும் ஆலயங்களாக வாழ அழைப்பு விடுக்கிறீர். ஆனால் எங்கள் மனித பலவீனத்தினால் நாங்கள் பல முறை தவறி போகிறோம், குற்றம் குறைகளோடு வாழ்கிறோம், அடிக்கடி பாவத்தில் விழுகிறோம். எங்கள் வாழ்வை கரபடைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெய்வமே, எங்களை கண்ணோக்கி பாரும் சுவாமி. எங்களுடைய பாவ நிலையை உணர்ந்து கொள்ள, அதிலிருந்து விடுதலையை பெற, உமது தெய்வீக பிரசன்னத்தை தாங்கியுள்ள ஆலயமாக நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். உம்மை பிரதிபலித்து உமக்கு என்றும் சாட்சியம் புரியும் உமது மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு வழிகாட்டும் சுவாமி. தூய ஆவியின் துணையினால் எங்களை நிரப்பி காத்தருள வேண்டுமாய் மன்றாடுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.